ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, கருணக்கிழங்கு வந்து நம்ம ஊர் சைடு மசாலா இல்லை இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அது வந்து கருவாட்டு கூட சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன சொல்லியிருந்தீங்க. நம்ம ஊரில் சனிக்கிழமை தானே மார்க்கெட்டு, நான் வீட்டுக்காரர் கருவாடு வாங்கிட்டு வர சொல்லி இன்னுமே கருணக்கிழங்கு நிறையா இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து பறித்த தோண்டினது தான் மண்ணுலேருந்து. இன்னுமே நிறையா இருக்குது. சனிக்கிழமை மார்க்கெட்டு தானே போய் கருவாடு வாங்கிட்டு வர சொல்லி ஒன் டைம் நான் கருவாட்டு குழம்புல வச்சு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எனக்குமே கருவாடு சாப்பிடணும்னு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. அன்றைக்கி புதன்கிழமை அன்றைக்கி போயிருந்தோம் முந்தா நேற்று. ஆனால் மார்க்கெட்டில் கருவாடு அன்றைக்கின்னு பார்த்து எடுத்துகிட்டு வரவே இல்லை. அன்றைக்கி சனிக்கிழமை எடுத்துகிட்டு வருவாங்க, அப்போ தான் போய் வாங்கி இது பண்ணணும். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு யூடியூப்லேருந்து காசு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எனக்கு இன்னுமே யூடியூப்லேருந்து காசு வரல. எனக்கு இன்னும் வரல. ஒரு வருஷம் அடுத்த ஆமாம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இருந்தால் நான் யூடியூப் சேனல் ஆன் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. ஆனால் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று பண்ணுறோம், நமக்கு ஏன் யூடியூப்லேருந்து காசு வரல, நமக்கு டைம் சரியில்லை அப்படியே சொல்லி ஏதோ ஏதோ சொல்லி யோசிப்பேன். வீடியோவே போட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி ஏதோ ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்படுறோம், சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை மட்டும் தான் பார்த்து பார்த்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சமாவது கொஞ்சம், ஏன்னா ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு முன்னாடியே தெரியும் எல்லாமே நான் சொல்லிக்கிறேன். என்னோட அம்மா வீட்லேயுமே ரொம்ப கஷ்டம் தான். கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் இங்கேயுமே ரொம்ப தான் கஷ்டப்படுறேன். என் கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நான் யூடியூப்பில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எதுக்கு யூடியூப்பில் வீடியோ போடுறீங்க, அவ்வளோ கஷ்டமாக அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க என்கிட்ட. நான் வந்து யூடியூப்பில் யூடியூப் யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு ரீசன் வந்து எனக்கு பிடிக்கும். எனக்கு முன்னாடியே யூடியூப்பில் வீடியோ போடுறது பிடிக்கும். அதுக்காண்டி தான் நான் வீடியோ போடுறேன். இருந்தாலுமே யூடியூப்பில் கொஞ்சம் இது பண்ணால் நம்ம கஷ்டமும் கொஞ்சம் தீரும். ஏன்னா ஏன்னா என் வீட்டுக்காரர் மட்டும் கஷ்டப்பட்டுருக்காரு. இப்போ இப்போ என்னால் வேலையும் பார்க்க முடியாது. அவர் மட்டும்தான் கஷ்டப்பட்டு இது பண்ணுவார். ஏன்னா எங்கள் வீட்லேயும் பார்த்தா அப்பாவும் இல்லை, அம்மா மட்டும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் நாலு பொண்ணுமே எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க, இது பண்ணாங்க, எல்லாமே இது பண்ணி எங்கள் அம்மா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா இருந்தது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு, அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்பாவும் இல்லை, இப்போ அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை நினச்சா இன்னுமே எனக்கு அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாகவே எனக்கு இருக்க தோணவே இல்லையே. அம்மாலாம் ஃபோன் பண்ணக்குள்ளே டக்கு டக்குன்னு கேட்டுருவேன், அப்பா எங்கம்மா, அப்பா ஃபோன் பண்ணாராம்மா, அப்பா கேரளாவில் அப்பெல்லாம் சொல்லி கேட்டுருவேன். எங்கள் அம்மா டக்குன்னு அழுதுரும். அதனால என்கிட்ட அம்மா கிட்ட அதிகமாக நான் பேசுறதே இல்லை. காலைல ஃபோன் பண்ணால் என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியா, வேலைக்கு போறியா சரின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் வச்சிருவேனே. நைட்டு ஃபோன் பண்ணால் சரிம்மா சாப்பிட்டம்மா, நீ என்னம்மா பண்ணுற, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அம்மாட்ட அவ்வளோலாம் நான் ஃபோன்லாம் இப்போ பேசுறதே இல்லை. எனக்கு டக்குன்னு அப்பாவை பற்றி கேட்க தோணும், அவங்க ஏதாவது அழுதுடுவாங்க. அதனால சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேட்குறதே இல்லை. இன்னொரு விஷயம், எங்கள் என்னோட ரெண்டாவது அக்காவுக்கு வந்து இன்றைக்கும் நாளைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. எல்லாருக்கும் எனக்காண்டி எல்லா எல்லாருமே அவளுக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டிங்க, அவளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு அவருக்கு பொண் குழந்தை தான், இப்போ என்ன குழந்தை பிறந்தாலும் ஓகே தான். இருந்தாலும் எனக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. ரெண்டு நாள் ஆகுது ஹாஸ்பிட்டல் போயிட்டு, இன்னுமே குழந்தை பிறக்கல. அம்மா காலைல ஃபோன் பண்ணி ரொம்ப சொல்லி கஷ்டப்பட்டாங்க, பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட நீங்கள் எல்லாமே வேண்டிக்கிங்க. இன்னொன்று, எனக்கு யூடியூப்லேருந்து சீக்கிரமாக காசு வரணும், கொஞ்சம் வேண்டிக்கிங்க. என்னால் முடிஞ்ச இந்த வீட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், எங்கள் அம்மாவுக்கும் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சும்மா ஒரு டே ஃப்ளாக் தான் பார்க்க போகிறோம். இது நேற்று எடுத்த வீடியோ, நான் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். இது டைம் இல்லை, கொஞ்சம் வீட்டு வேலை அதிகமாக இருந்துச்சு. ரெண்டாவது வியாழக்கிழமை பூஜை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது வியாழக்கிழமை, அதுக்காண்டி கோலம் போடுறாங்க பச்சரிசி மாவில் வச்சு. என்னோடய மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால பண்ண முடியல. வாசல்லாம் மாமியார் பண்ணிட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எல்லாத்தையும் நான் டைமில் எழுந்திரிச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. நானுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்ன, அதனால் நான் பண்ணலை. என்னோடய வீட்டுக்காரர் தான் கோலம் போடுறாரு பாருங்கள். நல்லா போடணும் அழகா. அவர் போட்டுக்கிட்டு இருப்போம், டைம் ஆகிடுச்சு, நம்ம போய் டீ போடலாம். என்னோடய மாமனார் முன்னாடி என்கிட்ட டீ கேட்டார். அவர் போட்டு முடிச்சோன்னு வாங்கிட்டு நான் காமிக்கிறேன்.
அந்த சைடு பார்த்துருப்பீங்க, வீட்டுக்காரர் தான் கோலம் போட்டுட்டு இருந்தார். இது வந்து மாமியார் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்காண்டி தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஆப்பிள், அதுக்கப்புறம் பூ எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. தேங்காய் வந்து உரிச்சிட்ருக்காங்க பாருங்கள், அந்த கையால் தான் வச்சு உரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியார்லாம் பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி பூஜை பண்ணுவாங்களே, என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வீட்டு வேலையாக கொஞ்சம் உள்ளே இருந்தேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வயலில் கட் பண்ண அரிசி தான். இது வந்து ஒரு சின்ன வயல் மாதிரி இருக்கும். அங்கே கட் பண்ணது இன்னும் கட் பண்ணலை, ஒரு வயல் தான் கட் பண்ணிக்கிறோம், அப்படியே தான் இருக்குது. நான் சொன்னதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் சாப்பாட்டுக்குமே அரிசி இல்லை. சரி இது வச்சு இதுக்கப்புறம் நிறையா அரிசி மாவு, அரிசி பச்சரிசி மாவு இதுக்கப்புறம் நிறையா இங்கே தேவைப்படும். எல்லாம் இதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் டைம் தான், அதுக்காண்டி சரி நம்ம வீட்டிலே கொஞ்சமாக கையாலே அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல் வச்சு என்னோடய மாமனாரும் என்னோடய மாமியாரும் எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நான் சி நான் பார்த்துக்கிறேன் நிறையா டைம் சின்ன வயசாக இருக்கலாம். நம்ம எங்கள் வீட்டில் வயல்லாம் இது பண்ணாலுமே டிராக்டரு, அதுக்கப்புறம் மாடுலாம் இருக்குல்ல, மாட்டு வண்டி, அதில் வச்சு தான் ஓட்டி இது பண்ணுவாங்க, இந்த மாதிரி அடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வருது எனக்கு. உங்களுக்கு இதை பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் மாமியார் வந்து எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். அந்தாண்ட சைட்லாம் கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட்டு, அதனால எல்லாமே கட்டி கட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. இதான் என்னோடய வீட்டுக்கார் போட்ட கோலம். அவருக்கு தெரிஞ்சது ஏதோ சும்மா பூ மாதிரி போட்டு வச்சுருந்தாரு. நான் வந்து கோலம் போடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி சொல்லிட்டாங்க. அது ஏன்னு தெரில, இங்கே சொன்னாங்க என்கிட்ட.
இப்போ தான் ஒரு வழியாக வேலைலாம் முடிச்சுது. மாமியார் பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க காலையிலே. எனக்கு இப்போ தான் சாப்பிட டைம் கிடச்சிது பூஜை பண்ண பொரியல். ஆப்பிள் வந்து ஹஸ்பண்டு சாப்பிட்டுட்டாரு. எனக்கு கொஞ்சமாக சாப்பிட, நான் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். அப்பயும் எனக்கு கொஞ்சமாக ஊட்டி விட்டு அவர் ஒன்று சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வாழைப்பழம், தேங்காய், இது வந்து ராகி களி பண்ணியிருந்தாங்க கொஞ்சமாக காலையில் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காண்டி. இப்போ தான் நான் சாப்பிடவே போகிறோம். சரி வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே சேர்ந்து. இன்றைக்கி என்ன சாப்பாடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியலும் சாப்பாடு தான் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. என்ன சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட நான் பேசுகிறேன்.
இப்போ தான் ராகி களியும் அதுக்கப்புறம் அந்த தேங்காய் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சது. வந்து மதர் ஹார்லிக்ஸு பால் கூட வச்சு காலையிலே டீ குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலே குடிக்க சொன்னாங்க. நான் ரொம்ப பசி காலையில எழுந்திரிச்ச உடனே. அப்புறம் மாமியார் டீ போட்டு வச்சுருந்தாங்களா, டீ குடிச்சிட்டு பால் தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. அது கூட சேர்ந்து மதர் ஹார்லிக்ஸ் இப்போ தான் நான் குடிக்க போகிறேன். ராகி களியும் தேங்காவும் சாப்பிட்டு நல்லா தான் இருந்துச்சு. வாழைப்பழமும் சாப்பிட்டுட்டேன். ஆப்பிள் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. சரி நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பூஜை பண்ணுறதை வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அப்போ டைமில் சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, வீட்டு வேலை. அதனால தான் என்னால் பூஜை பண்ணக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. வீட்டுக்காரர் தான் கோலம்லாம் போட்டார். அவருக்கு தெரிஞ்ச கோலம் ஏதோ போட்டார். போட்டுட்டு அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டார். அன்றைக்கி அவர் சாப்பிடல, வெறும் இந்த பிரசாதம் அப்புறம் இந்த ராகி களி இது மட்டும் தான் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சீக்கிரமாகவே போயிட்டார். மதியம் தான் சாப்பாடுக்கு வருவார். அதுக்காட்டி நான் சாப்பாடு பண்ணி வச்சுட்டு குழம்பு பண்ணலை. மாமனார்ட்ட சொல்லியிருக்கேன், துவரம் பருப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் வாங்கிட்டு வர தான் போயிருக்காரு. அவர் வாங்கிட்டு வந்தோன்னே சாம்பார் வச்சு கீரை பொரியல் கூட ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருவேன். மாமனார் மாமியார் பின்னாடி நெல் அடிக்கிறாங்கல்ல, அது வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு கொஞ்சமாக அது ஒரு இடம் ஒரு சின்ன இடமா இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக இது பண்ணிட்டு இருந்தோம். அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து வந்து அரைச்சிட்டு இருக்காங்க. மழை வர மாதிரி இருக்குது, அதனால கட் பண்ணலை, அப்படியே இருக்குது. ஒரு ஒரு வயல் மட்டும் கட் பண்ணோம், அதை கட் பண்ணி அப்படியே இருக்குது. கட்டி போட்டு கட்டி போடலை, அப்படியே தான் இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுதும் பார்த்துக்கிட்டு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாட்டுமே நிறைய மழை எங்கள் அக்கா கால் பண்ணி சொல்லியிருந்தா. மாமியார் ரெண்டு மாமனார் ரெண்டு பேருமே அது எதுவுமே அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை அடித்து முடிச்சு நல்லா தூவி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப குளிருது, மழை வர மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் கிளைமேட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.